15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு காணாமல் போகுது. அந்த பொண்ணுடைய கேஸை போலீஸால் சால்வ் பண்ணவே முடியல. அதனால் அந்த ஒரு கேஸ் தள்ளுபடி ஆகுது. இப்போ 15 வருஷங்கள் கழிச்சு அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தை காணாமல் போகுது. இப்போ இந்த கேஸை சால்வ் பண்ணாங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு மர்ம நபர் யார்? இது எல்லாத்தையுமே ட்விஸ்டோட சொன்ன ஒரு படம் தான் மாண்டேஜ். இது ஒரு கொரியன் ஃபிலிம். கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் டைமுக்கு ஒருத்தான ஒரு மூவி. கண்டிப்பாக இந்த படத்தில் வேற லெவல் ட்விஸ்ட் இருக்குது. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். நீங்கள் பார்த்துருக்கிறது மிஸ்டர் ஹாலிவுட் சேனல், என் பேர் அலெக்ஸ். இந்த படத்தோட ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த படத்தில் ஒரு நேம் எல்லாமே கொரியன் நேம், என் வாய்க்குள்ள நுழையாது. அதெல்லாம் இந்த படத்தில் இருக்கிற கேரக்டர் எல்லாரையுமே நான் பேர் சொல்லி கூப்பிடாம ஹீரோ, ஹீரோயின், டிடெக்டிவ் அப்படி தான் சொல்ல போகிறேன். சரி, இப்போ வாங்க கதை ஸ்டார்ட் பண்ணுவோம். படத்தோட ஸ்டார்டிங்கில் டிடெக்டிவ் ஒருத்தர் இருக்காரு. இவர் தான் இந்த படத்தோட ஹீரோவும் கூட. டிடெக்டிவ் கூடயே அவரோட அசிஸ்டன்ட் இருக்கான். இப்போ உங்க ரெண்டு பேரும் எங்கே வந்திருக்காங்கன்னா இவங்களுடைய கிளைண்ட் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. இவங்க தான் இந்த படத்தோடைய ஹீரோயின். நம்ம ஹீரோயினோட பொண்ணு 15 வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போயிருப்பா. அந்த ஒரு கேஸை சால்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த டிடெக்டிவ் வந்திருக்காரு. சொல்ல போனால் 15 வருஷமா அந்த கேஸை சால்வ் பண்ணவே முடியல. கொரியன் கண்ட்ரியில் ஒரு லா இருக்கு. அதாவது ஒரு கிரைம் நடக்குதுன்னா அதை 15 வருஷத்துக்குள்ளே கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கலைன்னா அந்த ஒரு கேஸ் தள்ளுபடி ஆயிரும். இந்த ஒரு கேஸை ஸ்டாச்சு ஆஃப் லிமிடேஷன் சொல்லுவாங்க. ஒரு கிரைம் நடக்குதுன்னா 15 வருஷத்துக்குள்ளே கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கலைன்னா அந்த கேஸ் தள்ளுபடி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் உண்மையான நபரை கண்டுபிடிச்சாலும் போலீஸால் அவருக்கு தண்டனை கொடுக்க முடியாது. இன்ஃபேக்ட் கொலை பண்ணவர் நான் தான் கொலை பண்ணு சொன்னா கூட அவருக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் கொரியன்ல இருக்கிற ஒரு லா. இப்போ அதே மாதிரி தான் அந்த குழந்தை காணாமல் போய் 15 வருஷம் ஆக போகுது. இன்னும் 7 நாள் மட்டும்தான் இருக்கு. இந்த 7 நாளுக்கு அப்புறம் அவங்க உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சாலும் சட்டத்தால் அவரை நிரூபிக்க முடியாது. அவருக்கு விடுதலை தான் கிடைக்கும். இப்போ இந்த 7 நாளைக்குள்ள அந்த ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். இந்த ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்லேயே ஹீரோ இருக்காரு. பட் ஹீரோவால் எதையுமே சால்வ் பண்ண முடியல. அந்த நபர் யாரு, அவர் எப்படி இருப்பான்னு கூட அவரால் யூகிக்க முடியல. தன்னோட பொண்ணு இறந்து போனனால தன்னுடைய பொண்ணோட ஞாபகமா வீட்டில் ஒரு மரம் வளர்த்து வச்சிருப்பா. அந்த மரத்தை தான் தான் பொண்ணா நினைச்சு வளர்ந்துட்டு இருக்கா. இப்போ ஒரு நாள் ஹீரோ ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த இடத்துல தான் சின்ன பொண்ணு இறந்து போயிருக்கும். 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினோட பொண்ணு ஒரு நபரால் கடத்தப்பட்டிருக்கும். கடத்தப்பட்ட அந்த நபராலேயே இந்த ரோட்ல சாகடிக்கப்பட்டிருக்கும். அந்த ரோட்ல நினைவஞ்சலி செலுத்துற மாதிரி அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாரு. அந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு பொக்கே இருக்கு. இந்த பொக்கையை பார்த்தோன்னே ஹீரோ ஹீரோயினுக்கு கால் பண்றாங்க. ஹீரோயின் கிட்ட நீங்க இந்த இடத்துக்கு வந்து பொக்கே வச்சிங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோயின் நான் வைக்கலன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பொக்கையை வச்சது யாரா இருக்கும்? ஏன்னா அந்த பொண்ணு இங்கே தான் இறந்து போனாங்கிற விஷயம் ஹீரோக்கு தெரியும், ஹீரோயினுக்கு தெரியும். இது போக கொலை பண்ண அந்த கடத்தல்காரனுக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் இந்த பொக்கே வைக்கலனா அப்போ அந்த பொக்கே வச்சது யாரா இருக்குன்னா அந்த கடத்தல்காரனா தான் இருக்கணும். இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த ரோட்லேயே ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. கரெக்டாக நைட்டு 1:12க்கு ஒரு கார் அந்த இடத்துல வந்து நிற்கிது. நம்ம ஹீரோ எல்லாருமே அவன் தான் கடத்தல்காரன் நினச்சிக்கிட்டு உத்து பார்க்குறாங்க.
ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா மூச்சா போயிட்டுருக்கான். இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பல்பாகுது. இதுக்கப்புறம் 1:13க்கு ஒரு நபர் வரான். அவன் தான் அந்த இடத்துல வந்து பொக்கே வச்சுட்டு அந்த இடத்துக்கு போகிறான். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அவன் ஃபேஸ் ஒழுங்காகவே இல்லை. அவன் ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி தெரியுது. இப்போ நம்ம ஹீரோவும் அவரோட அசிஸ்டன்ட் சேர்ந்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் ஒரு அசிஸ்டன்ட் அந்த காட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது அந்த காட்டுக்குள்ளே ஒரு டயர் தடம் இருக்குது. இந்த டயர் தடத்தை நோட் பண்ணுறாங்க. அப்போ அந்த நபர் என்ன பண்ணியிருப்பான்னா இந்த இடத்துல கார் வந்து நிப்பாட்டியிருப்பான். காரை நிப்பாட்டி நடந்துக்கிட்டே அந்த இடத்துல வந்து பொக்கே வச்சுட்டு போயிருப்பான்னு புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அந்த கார் தடத்தை அவங்க நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதே மாதிரியான கார் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே ரோட்டில் 1:13க்கு தான் அந்த நபர் கார் எடுத்துகிட்டு போயிருக்கணும். அந்த நபர் காட்டிலேருந்து கார் எடுத்துகிட்டு எந்த ரோட்டில் போவான், அவன் எத்தனை மணிக்கு போயிருப்பாங்கிற வரைக்குமே டிடெக்டிவ் கண்டுபிடிக்கிறாரு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி அந்த டைமுக்கு என்னென்ன வண்டிலாம் போயிருக்குமோ அதை பற்றி தேடி பார்க்குறாரு. இப்போ நம்ம ஹீரோக்கு இருக்கிறது 5 நாள் மட்டும்தான். இப்போ அந்த கடத்தல்காரன் போன ரோட்டில் எந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜும் கிடையாது. அப்போ அந்த கில்லரை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்பவும் கஷ்டம். இதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காரில் டேஷ்போர்டில் ஒரு கேமரா இருக்கும். அந்த கேமராவை செக் பண்ணி பார்ப்போம்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த ரோட்டில் என்னென்ன கார்லாம் போச்சோ அந்த கார் நம்பர் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு கார்லேயும் டேஷ்போர்டு வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போதான் ஒரு வீடியோவில் ஒரு விசித்திரமான கார் இருக்குது. அந்த காரோட டயர் பிரிண்ட்டும் இவங்க பார்த்த டயர் பிரிண்ட்டும் சிங்க் ஆகுது. அப்படின்னா இந்த காரை ஓட்டிட்டு வந்த அந்த நபர் தான் கிட்னாப்பர். இப்போ அந்த காரை நோட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த காரில் எந்த ஒரு நம்பரும் கிடையாது. நம்பர் பிளேட்டை கூட கழட்டி காயலங்கடலில் போட்டான் போல. நம்பர் பிளேட் கூட அந்த காரில் கிடையாது. ஹீரோ கிட்ட இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன க்ளூஸ் தான். அதாவது அந்த கடத்தல்காரனை பற்றின ஒரு சாம்பிள் ஃபோட்டோ இருக்குது. இதை தவிர நம்ம ஹீரோ கிட்ட ஒன்றுமே கிடையாது. இப்போ அந்த 5 நாள் ஓடிட்டு இருக்கு. இப்போ ஹீரோக்கு இருக்கிறது வெறும் 5 மணி நேரம் மட்டும்தான். இப்போ ஒரு நாள் ஹீரோ அங்கே இருக்க ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டில் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு ஜோரா மழை பெய்யுது. அங்கே ஒரு கார் இருக்கு. அந்த காரில் எந்த ஒரு நம்பர் பிளேட்டும் கிடையாது. அந்த காருடைய கார் டயரை பார்க்குறாரு. அந்த பேட்டர்னும் இந்த பேட்டர்னும் சிமிலராக இருக்கு. அப்போ இந்த காருடைய டிரைவர் தான் கிட்னாப்பர். இப்போ அந்த கார் பக்கத்துலேயே நம்ம ஹீரோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு அந்த கில்லர் வருவான்னு. அதே மாதிரியே அந்த ஒரு நபர் வரான். வந்து அந்த கிட்னாப்பருக்கு இங்கே இருக்க டிடெக்டிவ் தான் தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து ஓடி போக ட்ரை பண்ணுறான். அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம ஹீரோவும் பின்னாடி போறாரு. இப்போ அந்த நபர் என்ன பண்ணுறான்னா ஒரு ஹோட்டலுக்குள்ளே பூந்துடுறான். அந்த ஹோட்டலுக்குள்ளேயே நம்ம ஹீரோ பூந்துடுறாரு. இப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய சண்டை வந்து அந்த நபர் தப்பிச்சு ஓடி போயிடுறான். அவங்ககிட்ட இருக்கிற கார் எடுத்து அந்த இடத்த விட்டு போயிடுறான். இப்போ இதே மார்க்கெட்டில் தான் நம்ம ஹீரோயின் இருக்காங்க. இந்த சினாரியோ எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. இதோட 5 மணி நேரம் டைமிங்கும் முடிஞ்சு போகுது. இப்போ இந்த கேஸ் ஆரம்பிச்சு 15 வருஷம் ஆயிடுச்சு. இதோட இந்த கேஸ் தள்ளுபடி ஆகுது. இதுக்கடுத்து அந்த கடத்தல்காரனே வந்து நான் தான் கிட்னாப்பர் சொன்னாலும் போலீஸால் ஏற்றுக்க மாட்டாங்க.
இதனால ரொம்பவுமே டென்ஷனில் நம்ம ஹீரோ இருக்காரு. அந்த கேஸை பற்றி சில க்ளூ எடுத்து வச்சிருப்பாரு. அந்த க்ளூ எல்லாத்தையுமே எரிக்க ட்ரை பண்ணுறாரு. அப்போ மழை பெஞ்சு அது எல்லாமே நனைஞ்சு போகுது. இப்போ நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து ஹீரோ கால் வருது. இந்த மாதிரி சந்தேகப்படுற மாதிரி என்கிட்ட 10 பேரோட லிஸ்ட் இருக்கு, இவங்க நம்ம செக் பண்ணி பார்க்கலான்னு ஹீரோயினி சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோ வந்துக்கிட்டு அதில் எந்த ஒரு பலனும் கிடையாது. இதுக்கடுத்து நம்ம கொலைகாரனை கண்டுபிடிச்சி ஜெயிலில் போட்டாலுமே அதனால எந்த ஒரு யூஸும் கிடையாதுன்னு ஹீரோ சொல்கிறாரு. இதனால ஹீரோயினியும் அந்த ஒரு காலை கட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு நாள் ஒரு சின்ன பையன் ஸ்கூல் முடிஞ்சு வீடு வந்துட்டு இருக்கான். அப்போ அந்த சின்ன பையனை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கு. கருப்பு கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு நபர் அந்த சின்ன பையனை துரத்துறான். அந்த சின்ன பையன் எப்படியோ தப்பிச்சு அவங்க அம்மா மீட் பண்ணிடுறான். திரும்பி பார்க்கும்போது அந்த நபரை காணோம். அந்த சின்ன பையனை கடத்துறதுக்காக தான் அந்த நபர் வந்திருக்கான். இப்போ இதுக்கப்புறம் ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. அந்த வீட்டில் ஒரு சின்ன பொண்ணும் அவங்க தாத்தாவும் சேர்ந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டில் ஒரு ஃபோன் வருது. அதனால அதை பார்க்கறதுக்காக அவங்க தாத்தா உள்ளே போறாரு. அப்போ அந்த தாத்தா ஃபோன் பேசிட்டு வெளியே வரலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த ஃபோன் கட் ஆகுது. இப்போ தாத்தா வெளியே வரும்போது மறுபடியும் ஃபோன் வருது. அந்த ஃபோனை பார்க்க போறாரு, ஃபோன் கட் ஆகுது. வெளியே வராரு, ஃபோன் அடிக்குது. இப்படியே திரும்பி திரும்பி நடக்கிறனால அந்த தாத்தா ரொம்ப டென்ஷன் ஆறாரு. சரி போனா போகுது, நம்ம பேத்தி பார்க்க போலான்னு வெளியே போகும்போது தான் தெரியுது அவங்க பேத்தி காணாம போயிட்டா. இப்போ அவரோட பேத்தி தொலைஞ்சு போன அந்த ஊஞ்சல்ல ஒரு ஃபோன் இருக்கு. அந்த ஃபோனுக்கு ஒரு ஃபோன் வருது. அதை எடுத்து நம்ம தாத்தா பேசுறாரு. இதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் காணாம போயிடுறாரு. இப்போ இந்த பொண்ணு காணாம போனனால அந்த பொண்ணுடைய அம்மா கிட்ட போலீஸ் போறாங்க. எப்படியும் கொஞ்ச நேரம் கழிச்சு கடத்தல்காரன் ஃபோன் பண்ணுவான். அப்படி ஃபோன் பண்ணானா அதை ட்ரேஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் போலீஸ் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ இதே சீனுக்கு பேரலா நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு அவ பொண்ணோட கேஸை சால்வ் பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஆசை வருது. அதனால அவ என்ன பண்றானா, நேற்று அந்த கடத்தல்காரன் அந்த மார்க்கெட்ல எந்தெந்த இடத்துக்குலாம் போனானோ அங்கெல்லாம் அவ போறா. அந்த கொலைகார ஒரு வாட்டி ஹீரோ துரத்துறான்னு ஒரு ஹோட்டலுக்குள்ள போயிருப்பான். அந்த ஹோட்டல்ல தெரியாதனமா அவனோட கொடையை வச்சுட்டு போயிட்டான். அந்த கொடையை எடுத்து பார்க்கும்போது அந்த கொடையில ஒரு நேம் எழுதிருக்கு. அது அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பேங்க். அதனால அந்த பேங்க்ல போய் விசாரிச்சோம்னா இந்த நபரை பத்தி தெரியும்னு ஹீரோயின் நினைக்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணா கடத்தப்பட்ட பொண்ணுடைய அம்மாவை காமிக்கிறாங்க. இவங்க நம்ம அம்மானே மென்ஷன் பண்ணுவோம். இப்போ இந்த போலீஸ் நினைச்ச மாதிரியே அந்த அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் எனக்கு $50,000 வேணும், அப்படி $50,000 நீ கொடுக்கலன்னா உன் பொண்ணை சாகடிச்சிருவேன், அப்படி உன் பொண்ணு என்கிட்ட தான் இருக்கா நீ தெரிஞ்சுக்கணும்னா உன் வீட்டுக்கு நேரத்துக்கு ஒரு ட்ரக் வரும், அந்த ட்ரக்கில் ஒரு குப்பையில் ஒரு ஃபோட்டோ இருக்கும், அதை பார்த்து நீ தெரிஞ்சுக்கலான்னு சொல்கிறாரு. இதனால அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா வேகமாக வெளியே வந்து ட்ரக்கை பார்க்குறாங்க. அவன் சொன்ன மாதிரியே ஒரு ட்ரக் வருது. அந்த ட்ரக் ஃபுல்லாக குப்பையாக இருக்குது. அந்த குப்பையெல்லாம் பிரித்து பார்க்கும்போது இவருடைய பொண்ணோட ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. இந்த மாதிரி பேக்ரவுண்ட் இருக்க ஸ்டிக்கரை போலீஸ் தேடி பார்க்குறாங்க. இப்போ இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் இந்த ஊரில் இருக்க ஒரு பேங்க்ல போய் செக் பண்ணி பார்க்குறா. அந்த பேங்க்ல இந்த மாதிரி கொடை யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னு தேடி பார்க்குறா. அப்போதான் தெரியுது அந்த பேங்க்ல இருக்கிற சில விஐபிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு. அந்த விஐபி லிஸ்ட் எல்லாத்தையுமே இவ காசு கொடுத்து வாங்கிக்கிறா. மொத்தம் 10 பேருடைய பேர் இருக்கு. இதில் ஏதோ ஒரு நபர் தான் அந்த ஒரு கிட்னாப்பர். அதை எப்படி கண்டுபிடிக்க போறாங்கிறதான் இனிமே கதையே. இப்போ இந்த பக்கம் அந்த போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கிட்னாப்பர் கால் பண்ணியிருப்பான். அந்த கிட்னாப்பர் கால் பண்ண லொக்கேஷனை ட்ரேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க.
அது ஒரு லோக்கல் ஃபோன் பூத். அந்த ஃபோன் பூத்தில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் எந்த ஒரு கைரேகையும் கிடையாது. எல்லா கைரேகையும் யாரோ பிளான் பண்ணி அழிச்ச மாதிரியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோன் பூத்தில் ஒரு சிகரெட் இருக்குது. இந்த சிகரெட்டை யார் யூஸ் பண்ணுவாங்கன்னு அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, என் அப்பா தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாருன்னு. அதாவது தொலைஞ்சு போன தாத்தா இதே சிகரெட்டை யூஸ் பண்ணுவார். இப்போ நம்ம போலீஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பழைய கேஸ் எல்லாத்தையுமே தேடி பார்க்குறாங்க. அப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கேஸும் இந்த கேஸும் சிமிலராக இருக்குது. அதில் பேசும் நபருடைய குரலும் இந்த குரலும் சேமாக இருக்குது. அதனால இந்த ஒரு கேஸ் ரன் பண்ணிட்டு இருந்த டிடெக்டிவ் கிட்ட கேட்டோம்னா இதை பற்றி நல்லாவே தெரியும் நினைக்கிறாங்க. அதனால அந்த டிடெக்டிவ் மீட் பண்ண போகிறாங்க. அதான் நம்ம ஹீரோ. ஹீரோ கிட்ட நடந்த விஷயங்களை கேட்குறாங்க. இப்போ நம்ம ஹீரோ 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி சொல்கிறாரு. அதாவது அந்த குழந்தை காணாமல் போன அந்த நிகழ்வு தான். அந்த குழந்தை காணாமல் போன அடுத்த நாளே அவங்க அம்மாவுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி உன் பொண்ணு என்கிட்ட தான் இருக்குது, உன் பொண்ணு உனக்கு வேணும்னா எனக்கு $50 வேணும், நான் சொல்கிற இடத்துல நீ இந்த பணப்பை வை, உன் குழந்தை உங்ககிட்ட வரும்னு அந்த கிட்னாப்பர் சொல்கிறான். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. போலீஸ் இவன் பேசுன எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு ரெக்கார்ட் நம்ம ஹீரோயின் கிட்ட தான் இருக்குது. இப்போ போலீஸ் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு ரயில்வே வரும். அந்த ரயில்வேலேருந்து ஏதோ ஒரு நபர் தான் வந்து அந்த பணத்தை எடுப்பான். அந்த பணத்தை எடுக்கிறவனை நம்ம பிடிக்கும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரிஜினல் பணத்துக்கு பதிலாக டூப்ளிகேட் பணம் வைக்கிறாங்க. இந்த மாதிரியான பணத்தை செக் பண்ணின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நபர்கிட்ட பணம் மாதிரியே இருக்கும். இந்த பணத்தை வேற ஏதாவது கடையில் கொடுத்தாங்கன்னா அது நல்லாவே தெரிஞ்சிடும் இது ஒரு ஃபேக்கான மணின்னு. இந்த மணி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா போலீஸோட இன்வெஸ்டிகேஷனுக்காக தான். இப்போ ஏதோ ஒரு நபர் கடைக்காரர்கிட்ட இந்த ஃபேக் மணி கொடுத்தாருன்னா கடைக்காரருக்கு நல்லாவே தெரியும் இது ஒரு ஃபேக் மணின்னு. அதெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸ் கால் பண்ணி இந்த மாதிரி என்கிட்ட ஒரு குற்றவாளி இருக்கான், நீங்கள் வந்து பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான பணத்தை தான் இப்போ அவங்க வச்சுருக்காங்க. இவங்க நினச்ச மாதிரி அந்த இடத்துக்கு ஒரு ட்ரெயின் வருது. அப்போ கிட்னாப்பர் அந்த இடத்துக்கு வரும்னு நினைப்பாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே வருது. அதுலேருந்து இறங்குறது ஒரு ஆள் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மிலிட்ரி மேன் இறங்குறாங்க. அந்த மிலிட்ரி மேலே ஏதோ ஒரு நபர் தான் நம்மளுடைய கிட்னாப்பர் இருக்கான். இதனால நம்ம டிடெக்டிவ் என்ன பண்ணுவார்னா அந்த ஒரு மிலிட்ரி மேனை செக் பண்ணி பார்ப்பாரு. இப்போ யாரோ ஒரு நபர்கிட்ட தான் அந்த பணப்பை இருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற மிலிட்ரி மேன் யாருக்கிட்டையுமே அந்த பணப்பை இருக்காது. கிட்னாப்பர் வேற வழியாக அந்த பணத்தை எடுத்து ஓடி போயிட்டான். இப்போ அந்த கிட்னாப்பர் எஸ்கேப் ஆன கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மாவுக்கு மறுபடியும் கால் வருது. இந்த மாதிரி என்கிட்ட ஃபேக்கான பணத்தை அனுப்பியிருக்கீங்க, இப்போ உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் தருவேன், நீ உன் பொண்ணை காப்பாற்றணும்னா தனியாக ஒரு கார் எடுத்து அந்த இடத்துக்கு வரணும், அந்த இடத்துல நீ பணத்தை வச்சிரு, உன் பொண்ணை விட்டுருவேன்னு அந்த கிட்னாப்பர் சொல்றாரு. இப்போ இதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு ரோட்டுக்கு போகிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. அந்த காலை பண்ணுறது யாருன்னா கிட்னாப்பர் தான். இப்போ இந்த கிட்னாப்பர் நம்ம ஹீரோயின் கிட்ட என்ன சொல்கிறான்னா, உங்ககிட்ட ஏதாவது கவர் இருந்துச்சுன்னா உன் ஃபேஸை கவர் பண்ணிக்கோ, அப்போ நீ அவன் டிரைவிங் சீட்டில் வந்து படுத்துக்கோ, அப்போ உங்ககிட்ட இருக்கிற பணத்தை நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், உன் குழந்தை உன் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ இவங்களும் அதே மாதிரி கவரை மூடிட்டு இருக்காங்க.
இப்போ இவங்களை தேடி நம்ம டிடெக்டிவ் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த இடத்துல என்ன நினச்சுனே தெரில, அந்த பொண்ணு இறந்து கிடக்குறா, அந்த பணம் காணாமல் போயிருக்கு. இதனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் இருக்கு. இவங்க கிட்ட இருந்த $50,000 கிட்னாப்பர் எடுத்துக்கிட்டான். எடுத்தது மட்டும் இல்லாம இவன் பொண்ணையும் சாகடிச்சுட்டு போயிருக்கான். இப்போ இந்த வருத்தங்கள் தான் இவ்வளவு நாள் நம்ம ஹீரோயின் கிட்ட இருக்கு. இது எல்லாத்தையுமே கதையா நம்ம டிடெக்டிவ் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அதே மாதிரி தான் இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு கிட்னாப்பர் கிட்ட இருந்து. அதே மாதிரி தான் உங்ககிட்ட இருந்து எனக்கு $50,000 வேணும், நான் சொல்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு அதே அட்ரஸ் தான் கொடுக்குறாரு, அதே ட்ரெயின் நம்பர் கொடுக்குறாரு. இப்போ நம்ம டிடெக்டிவ் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகிறாரு. அந்த பொண்ணை தான் காப்பாற்ற முடியல, இந்த பொண்ணை காப்பாற்றேன்னு நினைக்கிறாரு. நம்ம ஹீரோ 15 வருஷத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணியிருப்பாரு. அதாவது எல்லா வழியும் செக் பண்ணி பார்த்துருப்பாரு, ஒரு வழியை மட்டும் மிஸ் பண்ணியிருப்பாரு. அப்போ அந்த கொலைகாரன் எப்படி போயிருப்பான்னா அந்த ஒரு வழி தான் தப்பிச்சு போயிருப்பான். அதெல்லாம் அந்த ஒரு வழியில இவர் செக் பண்ணி நிற்கிறாரு. இவங்க நினைச்ச மாதிரி நிறைய மிலிட்ரி மேன் வராங்க. அதில் ஒரு மிலிட்ரி மேன் மட்டும் தான் அந்த கிட்னாப்பர். அந்த கிட்னாப்பர் பணத்தை எடுத்து ஓடி போகிறான். ரிலேட்டிவ் அந்த கிட்னாப்பர் துரத்திக்கிட்டே போகிறான். அந்த கிட்னாப்பர் என்ன பண்ணுறான்னா அவங்க கிட்ட இருக்க ஒரு பணத்தை ஒரு மிகப்பெரிய செவுத்து தூக்கி எறிகிறான். அதாவது அந்த செவுத்துக்கு வெளியே வேற யாரோ இருக்காங்கன்னு இப்படி தூக்கி போடான்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டி போறாங்க. இப்போ அவங்க அந்த கிட்னாப்பர் யாருன்னு பார்க்கும்போது தான் தெரியுது அந்த கிட்னாப்பர் வேற யாரும் கிடையாது, அந்த தாத்தா தான்னு. இப்போ அந்த தாத்தாவை ஸ்டேஷன் கொண்டு போறாங்க. இப்போ அந்த ஸ்டேஷனுக்கு கொண்டு போன தாத்தா கிட்ட விசாரிக்கிறாங்க, உண்மையாலுமே நீங்க தான் அந்த கொலைகாரனான்னு. அதுக்கு அந்த தாத்தா நடந்த விஷயங்களை சொல்றாரு. இந்த மாதிரி நான் வீட்டில் என் பேத்தியோட விளாண்டுட்டு இருக்கும்போது என் பேத்தி காணாம போயிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த ஃபோன் காலை ஃபாலோ பண்ணிட்டு நான் போனேன். எனக்கு வந்த ஃபோன் கால் அந்த கிட்னாப்பர் என்ன சொன்னான்னா, நான் சொல்கிற அட்ரஸ்க்குவான்னு சொன்னான். அந்த அட்ரஸை ஃபாலோ பண்ணிட்டு நான் போகும்போது தான் தெரியுது அது ஒரு ட்ரக்ஸ் எல்லாம் நிறுத்துகிற ஒரு யார்டுன்னு. அந்த யார்டுக்குள்ள நான் போகும்போது என் பேத்தியோட சத்தம் கேட்டுச்சு. தாத்தா என்னை காப்பாற்றுங்க, தாத்தா என்னை காப்பாற்றுங்கன்னு ஒரு டேபிள் கார்டு சத்தம் கேட்டுச்சு. அதெல்லாம் அந்த ஷெட்டுக்குள்ளே நான் போனேன். அப்போ அந்த ஷெட்டை யாரோ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அந்த ஷெட்டுக்குள்ளே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் யாரோ ஒரு நபர் அந்த கதவை திறந்து விட்டாங்க. நான் வெளியே வந்து பார்த்தேன். அப்போ நான் வெளியே வந்தப்போ என் காரில் ஒரு நோட்டீஸ் இருந்துச்சு. அதாவது அதில் ஒரு ஃபோனும் இருந்துச்சு. இந்த மாதிரி நான் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பணம் வச்சுருப்பேன். அந்த பணம் மூட்டை 8 வானம் அதில் எழுதியிருக்கு. அதனால தான் நான் அந்த இடத்துக்கு வந்தேன்னு இந்த தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இது எல்லாத்தையுமே போலீஸ் நம்புற மாதிரியே இல்லை. இவன் எதை கதை விட்றான்னு சொல்லிக்கிட்டு போலீஸ் எல்லாருமே அவன் மேலே சந்தேகப்படுறாங்க. போலீஸ் எதுக்காக இவ்வளோ கன்ஃபார்மாக அந்த தாத்தா சொல்கிறாங்கன்னா, அந்த தாத்தா கிட்ட ஒரு சிகரெட் இருக்கும். அந்த சிகரெட்டும் அந்த ஃபோன் பூத்தில் இருந்த சிகரெட்டும் சிமிலராக இருக்குது. அப்போ இந்த கிட்னாப்பரும் அந்த தாத்தா ஒன்று தான் சொல்லிக்கிட்டு போலீஸ் நினைக்கிறாங்க. போலீஸ் எல்லாம் இப்படி திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு மட்டும் வேற மாதிரி தோணுது. உண்மையாலுமே அவன் சொல்றது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா அவன் நினச்சிருந்தான்னா எப்படியோ தப்பிச்சு போயிருக்கலாம். ஆனால் அவனோட ஒரே மோட்டிவ் எப்படி இருந்துச்சுன்னா அந்த பண மூட்டையை தூக்கி செவுரு வழியா எறியணும். அவன் நினச்சிருந்தான்னா தப்பிச்சு ஓடி இருக்கலாம். அவன் எதுக்காக பணத்தை தூக்கி எறியணும்? அப்போ யாரோ ஒரு நபர் இவனை ட்ரிகர் பண்ணியிருக்காங்க.
அப்போ அந்த செவத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு நபர் இருந்திருக்காங்க. அவன் தான் உண்மையான கிட்னாப்பர். இவனை வெறும் காயினா மட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு அவன் சொல்கிறான். அதுக்கு அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாருமே அப்போ அந்த ஃபோன் பூத்தில் சிகரெட் இருந்துச்சுல, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கும்போது அவன் ஒரு விஷயம் சொல்கிறான். அந்த கிட்னாப்பர் என்ன பண்ணியிருக்கான்னா, நம்ம மைண்டு ஃபுல்லாக இவர் மேலே தான் போகணும்னு நினச்சிருக்கான். அதை தான் அவன் எக்ஸிக்யூஷனாக பிளான் பண்ணியிருக்கான். நம்ம அந்த ஃபோன் பூத்தில் போகிறப்ப கூட அந்த ஃபோன் பூத்தில் எந்த ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபிங்கர் பிரிண்ட்டுமே யாரும் அழிச்சு வச்சுருந்தாங்க. அந்த கிட்னாப்பர் கண்டிப்பாக போகிறப்ப கையில் க்ளோஸ் போட்டு போயிருப்பான். அப்புறம் எதுக்காக அவன் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையும் அழிக்கணும்? ஏன்னா அந்த ஃபோன் பூத்துக்குள்ள நம்ம போகும்போது நிறைய ஃபிங்கர் பிரிண்ட் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் விசாரிப்போம். ஆனால் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அழிச்சிட்டோம்னா நம்ம யாருக்கிட்டையும் விசாரிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஃபோன் பூத்தில் தாத்தாவோட சிகரெட்டை போட்டோம்னா போலீஸ் எல்லாருக்குமே தாத்தா மேலே சந்தேகம் வரணும். இதுதான் அந்த கிட்னாப்பர் பண்ண ஒரு மிகப்பெரிய பிளான்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதெல்லாம் நம்ப மாட்டோம். அந்த கில்லர் கிட்ட இருந்து ஒரு ஃபோட்டோ வந்திருக்கும். அந்த ஃபோட்டோட பேக்ரவுண்டும் இந்த தாத்தாவோட வீட்டோட பேக்ரவுண்டும் சிமிலராக இருக்குது. கண்டிப்பாக இவன் தான் பண்ணியிருப்பான்னு போலீஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம டிடெக்டிவ் கண்டிப்பாக அவர் பண்ணியிருக்க மாட்டான்னு அடிச்சு சொல்கிறாரு. இப்போ இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயின் காமிக்கிறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கக்கிட்ட ஒரு 10 பேரோட லிஸ்ட் இருக்குது. அந்த 10 பேரோட வீட்லேயும் நுழைஞ்சு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ அதே மாதிரி தான் ஒரு நபருடைய வீட்டுக்குள்ளே அவங்க போகிறாங்க. அந்த நபருடைய வீட்டில் ஒரு காலண்டர் இருக்குது. அந்த காலண்டர் எல்லாத்தையுமே ரொம்ப கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்காரு. அதாவது இந்த 15 வருஷம் எப்போ முடியும்னு பிளான் பண்ணி வச்சிருக்காரு. இதை பார்த்தோன்னா அந்த ஹீரோயின் புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ 15 வருஷமா யாரோ ஒரு நபர் காத்து இருந்திருக்கான். இந்த கேஸ் தள்ளுபடியாகும் தள்ளுபடியாக நினச்சிட்டு இருக்கிறான். அப்போ இந்த நபர் தான் அந்த கொலைகாரன்னு புரிஞ்சுக்கிறா. அந்த நபருடைய பேரை இவன் மனசுல வச்சுக்கிறா. இப்போ இந்த பக்கம் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ ஒரு ஐடியா பண்றாரு. அந்த தாத்தா கதை சொல்லும்போது நான் ஷெட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன்னு சொல்லியிருப்பாரு. அந்த ஷெட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்னா ஏதோ ஒரு க்ளூ கிடைக்கும் நம்ம டிடெக்டிவ் நினைக்கிறாரு. இப்போ அதே மாதிரியே அந்த ஷெட்டுக்குள்ளே நம்ம ஹீரோ போறாரு. அந்த ஷெட்டுக்குள்ளே இருந்து தாத்தா என்னை காப்பாத்துங்க, தாத்தா என்னை காப்பாத்துங்கன்னு ஒரு டேப் ரெக்கார்ட் சவுண்ட் வந்திருக்கும். அந்த ஒரு டேப் ரெக்கார்டை அவர் கண்டுபிடிக்கிறாரு. இப்போ அந்த டேப் ரெக்கார்டரை ஆடியோவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கம்ப்யூட்டரில் கேட்குறாரு. அப்போ அந்த குழந்தை அழுகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சின்ன குரல் கேட்குது. நான் சொல்கிறத சொல்லு, நான் சொல்கிறத சொல்லுன்னு கேட்குது. அப்போ யாரோ ஒரு நபர் சொல்லி கொடுத்து தான் அந்த குழந்தைய சொல்ல வச்சுருக்காங்க. அதை கேட்கும்போது அவங்க தாத்தா குரல் மாதிரி இல்லை, அது வேற ஒரு நபருடைய குரல் மாதிரி இருக்குது. அப்போ இது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் உண்மையாலுமே கடத்தினது அவங்க தாத்தா இல்லைன்னு. இதெல்லாம் நம்ம டிரெக்டர் என்ன பண்ணுறாருன்னா வேகமாக போலீஸ்கிட்ட போகிறாரு. போலீஸ்கிட்ட நீங்கள் இந்த ஆடியோவை கேளுங்க, உண்மையாலுமே இதில் இருக்க அந்த தாத்தாவோட குரல்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்கிறாங்க. இப்போ இந்த போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எவ்வளோ ஆடியோ கேசட் வந்தாலும் நாங்கள் அவனை தான் குற்றவாளின்னு சொல்லுவோம். அது காரணம் என்னன்னா, 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கில்லர் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கும். அந்த ஒரு ஃபோன் காலை ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கும். அந்த ஃபோன் காலை வந்து ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ரெண்டு ஆடியோ ரெக்கார்டும் ஒரே வாய்ஸ் மாதிரி இருக்குது. அந்த வாய்ஸும் நம்ம தாத்தாவோட வாய்ஸும் சிமிலராக இருக்குது. அதனால அந்த தாத்தா தான் கில்லர்னு சொல்லிக்கிட்டு போலீஸ் எல்லாருமே அவர் ஜெயிலில் போடுறாங்க.
அவருக்கு 15 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க. இதை கேட்டு நம்ம ஹீரோக்கு ஒன்றும் புரியல. ரெண்டு கேஸ்ல இருந்த ஒரே வாய்ஸ் சிமிலராக இருக்கு, அது மட்டும் இல்லாமல் தாத்தாவோட வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாரு. இப்போ அந்த ரெண்டு கேசட்டையும் எடுத்துக்கிட்டு அவர் ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஆடியோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாரு. அந்த ரெண்டு கேசட்டில் இருக்கிற வாய்ஸ் மட்டும் சிமிலராக இல்லை, பேசுகிற டைலாக்குமே ஒரே மாதிரி தான் இருக்குது. 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேசட் என்ன டைலாக் பேசியிருப்பாங்களோ அதே டைலாக் தான் இந்த கேசட்லேயும் இருக்குது. ஆனால் என்னன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேசட்டு கொஞ்சம் தெளிவாக இருக்குது, இதே இப்போ இருக்கிற கேசட்டு கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. அப்போ யாரோ ஒரு நபர் பழைய கேசட் எடுத்து ப்ளே பண்ணி இது மாதிரி காமிச்சிருக்காங்கன்னு. இப்போ இந்த பழைய கேசட் யார் யாரெல்லாம் இருக்கும்? அந்த பழைய கேசட் போலீஸ்கிட்ட இருக்கும், அதை விட்டு அந்த தொலைஞ்சு போன அம்மா கிட்ட இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் பண்ணது யாரா இருக்குன்னா அந்த பொண்ணுடைய அம்மா தான். இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா வேக வேகமாக ஹீரோயினை பார்க்க போறாரு. ஹீரோயினை பார்க்கும்போது தான் தெரியுது ஹீரோயினி கிட்ட ஒரு சின்ன பொண்ணு இருக்கா, அதான் தாத்தாவோட பேத்தி. நீ அந்த பொண்ணை கடத்தேன்னு சொல்லும்போது அவ தான் இப்போ உண்மையான கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோயினி கையில் ஒரு 10 பேரோட லிஸ்ட் கிடச்சிருக்கும். அந்த 10 பேரில் ஒரு நபர் மேலே சந்தேகம் வந்திருக்கும். அது யாருன்னா அந்த தாத்தா மேலே தான். அந்த தாத்தாவுக்கு ஒரு பேத்தி இருந்திருப்பா. இவளுக்கு இவ பொண்ணை எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி அவங்க தாத்தாவுக்கு அவங்க பேத்தி ரொம்ப பிடிக்கும். இவ கண்டுபிடிச்சதை வச்சு அந்த தாத்தா தான் அவ பொண்ணை கொன்னது. இப்போ அதே வழியும் தாத்தா கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவளுடைய பேத்தி இவ கடத்தி வச்சிருக்கா. இதுக்கப்புறம் பிளான் பண்ணது எல்லாமே இவ தான். அந்த அம்மா கால் பண்ணது, குப்பை தொட்டியில் ஃபோட்டோ அனுப்புனது, நம்ம தாத்தாவை போய் ட்ரெயின் ஸ்டேஷனில் போய் பணம் எடுக்க சொன்னதுன்னு எல்லாமே நம்ம ஹீரோயின் பண்ண ஒரு பிளான். இது எல்லாத்தையும் கேட்டு நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நீ அந்த தாத்தாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்ட, இப்போ இந்த சின்ன குழந்தைய என்ன பண்ண போற, இந்த சின்ன குழந்தைய பேசாமல் வெளியே விட்டுருன்னு நம்ம ஹீரோ சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோயினி நான் விட மாட்டேன்னு சொல்றாரு. ஏன்னா ஹீரோயினி மட்டும் அந்த சின்ன குழந்தைய வெளியே விட்டாருன்னா அந்த தாத்தா மேலே கேஸே நிற்காது, அவரு வெளியே வந்துடுவாரு. அதனால எத்தனை வருஷம் ஆனாலும் சரி இந்த சொன்ன குழந்தைய நான் தான் பாத்துக்க போறேன்னு அந்த ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோ ஸ்ட்ரெயிட்டா ஜெயிலுக்கு போறாரு. ஜெயில போய் அந்த தாத்தா மீட் பண்றாரு. அந்த தாத்தா கிட்ட நீ தான் அந்த சின்ன குழந்தைய கடத்துன்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த தாத்தாவும் ஆமான்னு ஒத்துக்கிறாரு. இப்போ அந்த தாத்தா ஹீரோயினோட பொண்ணை கடத்தினதுக்கான ரீசன் சொல்றாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தாத்தாக்கு ஒரு மக இருந்திருப்பா. அந்த மகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, அதுக்காக நிறைய பணம் தேவைப்படுது. அதனால அந்த பணத்துக்காக அவர் நிறைய விஷயங்களை யோசிச்சு பார்க்குறாரு. அப்போதான் அவருக்கு அந்த ஐடியா, சின்ன குழந்தைகளை கடத்துறது. சின்ன குழந்தைகளை கடத்தி அவங்க அம்மா கிட்ட இருந்து காசு வாங்கணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி அவர் நிறைய குழந்தைகளை கடத்த போறாரு. பட் யாருமே சீக்கிரமாக அவர்கிட்ட பழகுற மாதிரி இல்லை. அவர்கிட்ட பழகின ஒரே ஒரு பெண் யாருன்னா நம்ம ஹீரோயினோட பொண்ணு தான். அந்த பொண்ணை கடத்தி வச்சுட்டு தான் ஹீரோயினே மிரட்டியிருக்காரு. ஹீரோயின் கிட்ட இருந்து வர $50 தன் பொண்ணு செலவுக்கு பயன்படுத்தலாம்னு அவர் நினைச்சிருக்காரு. இதுக்காக நான் அந்த சின்ன பொண்ணை கடத்தினேன்னு அந்த தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஹீரோ சொல்றாருன்னா, நீ அந்த பொண்ணை கடத்தினது சரி, அந்த பொண்ணு உங்ககிட்ட பணம் கொடுத்ததுக்கப்புறம் நீ எதுக்காக அந்த சின்ன பொண்ணை கொலை பண்ணேன்னு கேட்குறாரு. இதுக்கு அந்த தாத்தா உண்மையான விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் பிளான் பண்ணி வச்ச மாதிரியே ஹீரோயின் அந்த இடத்துக்கு காரோட வந்தா. நான் சொன்ன மாதிரியே கவர் எடுத்து ஃபேஸில் கவர் பண்ணி வச்சிருந்தா. அப்போ அந்த சின்ன குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா, அவங்க அம்மா பார்த்தோன்னே வேக வேகமாக ஓடி போச்சு. என்கிட்ட தப்பிச்சு போறேங்கிற பேர்ல வேக வேகமாக ஓடி போச்சு. அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நானும் ஓடி போனேன். அப்போ தெரியாதனமா ஒரு கட்டையில தவறி கீழே விழுந்துட்டா.
அப்போதான் அவன் மேலேருந்து கீழே விழுந்து ரோட்டில் விழுந்து இறந்து போயிட்டா. இதுதான் உண்மையாக நடந்துச்சு. அந்த பொண்ணு இறந்ததுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு அந்த தாத்தா சொல்கிறாரு. இப்போ அந்த தாத்தா இருந்துக்கிட்டு ஹீரோ பார்த்து உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு நான் 90s kit, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதுன்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்ம தாத்தா வந்துக்கிட்டு உனக்கு கல்யாணம் உனக்கு ஒன்று குழந்த இருந்தா என் ஃபீலிங்ஸ் உனக்கு புரியுன்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா உன் பேத்தி எங்கே இருக்கான்னு தெரியும் சொல்கிறாரு. இது கேட்டோம் நம்ம தாத்தாவுக்கு தாங்க முடியல, என் பேத்தி எங்கே என் பேத்தி எங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு ஒரு ஐடியா சொல்கிறாரு. இப்போ உன் பேத்தி என்கிட்ட தான் இருக்கா, இப்போ நீ என்ன பண்ணுறனா உன் பேத்தியை கடத்தினது நீ தான் ஒத்துக்கோ, நீ உன் பேத்தியை அந்த ஷெட்டில் தான் அடைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லிக்கோ. இப்போ போலீஸ் எல்லாருமே ஷெட்டுக்குள்ளே போவாங்க, உன் பேத்தி கரெக்டாக ஷெட்டுக்குள்ளே இருப்பா. இப்போ உன் பேத்தி தப்பிச்சு போயிருப்பா, நீ பண்ண குற்றத்துக்காக நீ 15 வருஷம் ஜெயிலில் தான் இருக்கணும்னு ஹீரோ சொல்கிறாரு. இப்போ அவர் சொன்ன மாதிரியே இவர் வாக்குமூலம் கொடுக்குறாரு. இப்போ போலீஸ் எல்லாருமே ஷெட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்குள்ளே நம்ம சின்ன பொண்ணு இருக்கா. அந்த சின்ன பொண்ணை போலீஸ் அவங்க வீட்டில் சேர்க்குறாங்க. இப்போ அந்த சின்ன குழந்தை அவங்க ஃபேமிலி கிட்ட சேர்ந்துருச்சு. நம்ம ஹீரோ நினச்ச மாதிரியே அந்த தாத்தாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாரு. அந்த தாத்தாவும் செஞ்ச தப்புக்காக இப்போ ஜெயிலில் இருக்காரு. இதோட மாண்டேஜுக்கு இந்த படம் முடியுது. எனக்கு இந்த படத்தில் ஒரு டவுட் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் இப்போ இருந்தாங்க, இப்போ 15 வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோயின் இப்போ இருக்காங்க. ரெண்டு ஹீரோயினையும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. இந்த 15 வருஷத்துல ஹீரோயினுக்கு ஒரு வெள்ளை முடி கூடவா இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அந்த வயசுல நம்ம ஹீரோயினுக்கு 20 வயசுன்னு வச்சுக்குவோம். 15 வருஷம் கழிச்சுன்னா நம்ம ஹீரோயினுக்கு இப்போ 35 வயசாயிருச்சு. இப்போ நம்ம ஹீரோ வச்சுக்கிட்டோம்னா ஹீரோக்கு அப்போ 30 வயசு இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ ஹீரோ கிட்டத்தட்ட 45 வயசாயிருக்கும். ஆனால் ரெண்டு காலகட்டமே சிமிலராக இருக்கிற மாதிரி இருக்குது. இது எனக்கு ஒரு கண்டென்ட் மிஸ்டேக் மாதிரி தோணுச்சு. உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு வேறு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரி வித்தியாசமான மூவிஸை பற்றி தெரிஞ்சுக்க மிஸ்டர் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த நாள் ஒரு ஆசமான லிமிட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் பாய் காய்ஸ்.